தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். முப்பத்தி ஒன்று ஜூலை மூன்று மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கவும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். தமிழகம் மற்றும் புதுவையில் வானிலை அமைப்பு எப்படி பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தலைப்புச் செய்தியாக, இன்று முதலே தொடங்கிய கனமழை ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒதுக்கி ஒதுக்கி இன்று முதல் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மழைப்பொழிவு நம்ம ஏற்கனவே சொன்னது மாத இறுதி நாட்கள் முதல், அதாவது ஆகஸ்ட் மாத முதல் வார பகுதிகளில் நல்லதொரு கனமழை பொழிவாக ஆங்காங்கே அமையப்பெறும். அது அடுத்தடுத்த நாட்களில் தீவிரமடைந்து காற்று சுழற்சி தமிழகம் ஊடாக பயணிக்கச் செய்து அது ஒரு மழைப்பொழிவை தீவிரமாக கொடுக்க செய்யும் என்று நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். அறிக்கையை யாராவது பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக போய் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளவும். இருந்தாலும் நம்ம இந்த அறிக்கையில் இன்றைக்கான மழைப்பொழிவு ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடுவோம். அதாவது இன்றைக்கு மழைப்பொழிவு தற்பொழுது நான் நான் இந்த ப அதிவு இந்த கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த வேளையிலே உட்புற மாவ மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் கள்ள கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில பகுதிகள், சின்ன சேலம் பகுதிகளிலேயும் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டத்தின் சில இடங்களில் ஓரிரு இடங்களில் அங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கடலூர் மாவட்டத்தின் உட்புற பகுதிகள், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா நெய்வேலி விருதாச்சலம் போ இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. இன்னும் பிற இடங்கள்லையும் ஆங்காங்கே தமிழகத்தில் தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். தென் மாவட்டங்களில் உட்புற பகுதிகள், அதாவது மதுரைக்கு மதுரை வடக்கு புறமாக அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். இன்னும் சில இடங்களில் மழைப்பொழிவு இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக திருச்சி மாநகரத்திற்கு நல்லதொரு மழைப்பொழிவு வாய்ப்பாக தெரிகிறது. அடுத்தபடியாக டெல்டா மாவட்டத்தின் சில பகுதிகளில், இந்த கும்பகோணம் பகுதிகள், அந்த உட்புற உட்புற டெல்டா பகுதிகளில் ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. இப்படி ஆங்காங்கே தொடங்கக்கூடிய ஒரு மழை வட உள் மாவட்டங்களில் தீவிரமாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகும். இது வந்து இன்றைக்கு ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே எங்கெங்கெல்லாம் அதற்கான சாதக சூழல் இருக்கோ அங்கே பொழியக்கூடிய ஒரு மழைப்பொழிவு. அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இன்னும் படிப்படியாக மேலும் அப்படின்ற மாதிரி தீவிரமடையக்கூடும். கிழக்கு காற்று மேற்கு காற்றின் சந்திப்பு, தெற்கிலிருந்து அவ்வப்பொழுது ஏற்றக்கூடிய ஒரு காற்றின் அமைப்பாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை அடுத்தடுத்து இந்த இந்த நிகழ்வு காற்று சுழற்சியானது மாத முதல் வார இறுதி பகுதிகளில், அதாவது ஆகஸ்ட் மாதம் முதல் வார இறுதி பகுதிகளில் ஒரு சுழற்சியானது க தமிழக கரையை அருகே அமைந்து அது தமிழகம் மற்றும் கேரள வளிமண்டலத்தில் அமையப்பெற்று ஒரு வெப்பச்சலன இடிமழையை வடமேற்கிலிருந்தும் அந்த காற்றின் அந்த இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் நமக்கு வந்து மழைப்பொழிவு நல்லதொரு மழைப்பொழிவாக மாலை இரவு அதிகாலை வேளையில் நல்லதொரு இடிமழை ப பகுதியாக அமையப்பெறும். வட உள் மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர க கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய உட்பகுதிகள், தென் மாவட்டங்கள் என ஆங்காங்கே அதாவது ஒதுக்குதல் குறைவு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மழைப்பொழிவு கடும், அதாவது இடி இன்னல் காற்றுடன் கூடிய ஒரு கனமழையாக இருக்கும். ஏன்னா தமிழகம் வெற்றிடமாக இருக்கும் பட்சத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் பின்னடைவின் காரணமாகவும் நமக்கு வெப்பம் உயர்ந்து ஆங்காங்கே காற்று, அதாவது காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு நமக்கு மாலை வேளையில் குளிர்விக்க கிழக்கு காற்றின் சந்திப்பு ஏற்படுத்தி அதற்கு சாதக சூழ்நிலையாக இருக்கக்கூடிய இடங்களில் நல்லதொரு மழைப்பொழிவை அமையப்பெறும் அமைப்பாக இருக்கும். அவ்வப்பொழுது ஓரிரு நாட்கள் ஒதுக்கக்கூடிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்கள்லையும் மாறி மாறி அமையப்பெறும். இது ஏன்னா வெப்பச்சலன இடிமழையே அப்படின்ற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக வட உள் மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கிறது. மத்திய உட்பகுதி பகுதிகளிலையும், அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா தென் மாவட்டங்களில் உருவாகக்கூடிய மழைப்பொழிவு வட கடலோரங்கள் கடலோர பகுதிகளில் வந்து அதிகாலை வேளையில் நல்லதொரு மழைப்பொழிவு, மாலை நள்ளிரவிற்கு வந்துவிட்டாலே மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்கள், இன்னும் கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை இப்படி மழைப்பொழிவு கனமழையாகவே உட்புற மாவட்டங்களில் சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. காற்று பகுதிகளுக்கும் ஒரு கன ஒரு மழைப்பொழிவு அமையப்பெறும் அமைப்பா அமைப்பாக இருக்கிறது. அதாவது ஒதுக்குதல் குறைவுன்றது சொல்லலாம், ஏற்கனவே சொல்லியாச்சு. ஸோ அடுத்தடுத்த நாட்களில் எந்த மாதிரியான இடங்களில் எப்படி ஒரு மழைப்பொழிவு அப்படின்றது நம்ம சேனலில் உடனுக்குடன் வந்து கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நம்ம கொடுக்க வேண்டிய டைமில் கரெக்டாக அந்த அறிக்கையை கொடுத்துருவோம். வானிலையில் இணைந்திருங்கள். எப்போவுமே ஏதோ மாற்றங்கள் இருந்தால் இன்றைக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே தொடங்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அடுத்தடுத்த நாட்களில் இனி வரும் நாட்களில் கண்டிப்பாக மழைப்பொழிவு இருக்கிறது. சென்னைக்கும் இன்றைக்கும் ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது. நேற்றைக்கே பார்த்திங்கன்னா நீலகிரி பகுதிகளில் சில இடங்கள்லையும், கோவை மாவட்டத்தின் சில பகுதிகளிலையும், சென்னையின் ஒரு இடங்களில் மழைப்பொழிவு லேசான மழைப்பொழிவு அமைந்துள்ளது. இன்றைக்கு தீவிரமாக மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடியது. அடுத்தடுத்த நாட்களில் தீவிரம் அடைந்து காணப்படும். குறிப்பாக கனமழை முதல் மிக கனமழைக்கும் ஒரு இடங்களில் வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரியான ஒரு வானிலைன்றது அடுத்தடுத்த நாட்கள் நம்ம எப்படின்றத அப்டேட்ஸ் பண்ணுவோம். கண்டிப்பாக நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.